மகர ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலனையும் இறுதியாக தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் அறியலாம். முதலில் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது யோகாதிபதியான சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் ஆட்சியாகவும், மற்றொரு யோகாதிபதியான புதன் பகவான் 7இலே தன் சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதும் 18ஆம் தேதி வக்ரம் பெறுவதும் மிக மிக யோகமானது. ராசியாதிபதியான சனி 3இலே அவர் வக்ரமாக இருக்கிறார். பொதுவாக 3இலே சனி இருப்பது யோகம், மிக பலமானது. ஆனால் அதே சமயத்தில் வக்ரமாக இருக்கின்ற பொழுது எடுக்கின்ற முயற்சியில் சில தடைகள் இருக்கும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு யோகாதிபதிகள் பலமாக இருப்பதும், உங்களுக்கு பொறுத்தவரை சூரிய சனி 3இலே அவர் உங்களுக்கு வக்ரமாக இருந்தாலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு சனிக்கு கேந்திரத்தில் இருப்பதனால் நிச்சயம் பாதகமில்லை, நன்மைதான். ஆனாலும் 2இலே ராகு. ஆனால் ராகு குருவோடு நட்சத்திர பரிவர்த்தனையிலிருந்து குரு பார்வையும் பெறுகிறார். 6இலே குரு இருக்கிறாலும் குருவும் சனியும் கேந்திரத்தில் இருக்கின்ற ஒரு பலம் உங்களுக்கு வெற்றிகளைத்தான் தரும். 7ஆம் இடத்துக்கு 6இல் இருக்கின்ற சூரியன் 16ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கு வருகிறார். அட்டமாதிபதி சூரியன் 7க்கு ராசியை பார்க்கிறார். உடல் நலத்தில் கவனம் வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட தொல்லைகள், மேலும் ஜுரம் போன்றவற்றில் பிரச்சனைகள் போன்றவை இருக்கும். ஆகவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். நல்ல உணவு பழக்கங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. தேவையான சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வது இப்பொழுது முக்கியம். காரணம், கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் மகர ராசி சகோதரர்கள் சகோதரிகள். அதனால் உணவை பற்றி கவலைப்படாமல் எந்த நேரமும் வேலை வேலை என்று இருக்கும்போது அதற்கான ஒரு பிரச்சனை வரும் இல்லையா, அதில் கவனம் செலுத்துங்கள். நல்ல நேரத்தில் சரியான நேரத்தில் உணவு எடுத்து உடற்பயிற்சி செய்வது இப்பொழுது அவசியம். 7இல் சூரியன் வருவதனால். மற்றபடி பார்க்கின்ற பொழுது 8இல் செவ்வாய் வேறு இருக்கிறார் அல்லவா. 8இல் செவ்வாய் இருக்குமே, செவ்வாயோடு 7இலே கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை. 7இல் தான் புதன் இருக்கிறார், சூரியன் இருக்க வரப்போகிறார் என்று செவ்வாயால் பாதிப்பில்லை. இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை சுக்கிரன் புதன் சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய முயற்சியிலே வெற்றி, புதிய முயற்சியில் எடுப்பதிலே தயக்கம் இருக்காது. அதிர்ஷ்டத்தினுடைய அனுகூலங்கள் பருவம் இந்த வாரத்தை பொறுத்தவரை அதிர்ஷ்ட லட்சுமியின் அனுகூலங்களாக இருக்கிறது. ஆகையால் பலம், சுக்கிரன் பலமாக இருந்தாலே அது அதிர்ஷ்ட லட்சுமியின் அருள் இருக்கும். அதுதான் மிக முக்கியம். ஆகையால் முயற்சியிலே வெற்றிகள் இருக்கிறது, செயல்களிலே வேகம் விவேகம் இருக்கும். ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி இந்த வாரம் உங்களுக்கான அனுகூலத்தை எளிதாக பெறுவீர்கள். துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது முதலில் மகர ராசியிலே பிறந்த தொழில் வியாபாரி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை அவ்வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் பார்க்கிறார், யோகாதிபதியான சுக்கிரனும் பார்க்கிறார். அது ஒரு நல்ல யோகம். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை வரவுகள் சிறப்பாக இருக்கும், வீண் செலவுகள் எவையும் இல்லை, தேவையற்ற செலவுகள் இல்லை, எதிர்பாராத செலவுகளை என்று சேமிப்பு இருக்கக்கூடிய நல்ல வாரம், கடன் அடையக்கூடிய யோகம் என்று இந்த வாரம் நன்மையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. தேவையற்ற
இப்பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் பட்டன் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.